Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 31ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மற்றும் தாம்பரம் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் கனமழை. அடுத்த 2 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு தமிழக கைவினைப் பொருட்கள் அடங்கிய தடம் என்ற பெட்டகத்தை பரிசளித்தார் முதலமைச்சர் mk stalin. நவீன சமுதாயத்தில் அறிமுகம் செய்வதற்கான புதிய முயற்சி என முதலமைச்சர் பெருமிதம். சென்னையில் இன்று தொடங்கி அடுத்த 2 நாட்கள் நடைபெறும் ஃபார்முலா 4 கார் பந்தயத்திற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார். பாதுகாப்பு உள்ளிட்ட அம்சங்களை நேரில் ஆய்வு செய்தார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஃபார்முலா 4 கார் பந்தயத்திற்கு ஸ்பான்சர் செய்யப்பட்ட பிரத்யேக பயணச்சீட்டு மூலம் மெட்ரோவில் பயணம் செய்யலாம் என மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் உரிமைத் தொகை வழங்குவதில் தமிழகத்திற்கு மத்திய அரசு ஓரவஞ்சனை. தமிழகத்திற்கு எதிராக மத்திய அரசு அடாவடி செய்வதாக செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு. கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடு கட்டும் பயனாளிகளுக்கு உற்பத்தி விலைக்கு கட்டுமான பொருட்கள் பெறுவதற்கு ஏற்பாடு, அமைச்சர் சக்கரபாணி தகவல். சென்னை வேளச்சேரி உள்வட்டார சாலையில் 3வது வாரமாக நாளை ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி. போக்குவரத்து மாற்றங்கள் செய்துள்ளதாக காவல்துறை அறிவிப்பு. கேரளாவில் பாலியல் புகாரில் சிக்கிய நடிகர் முகேஷ் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யக்கோரி வலுக்கும் போராட்டம். காங்கிரஸ் தொண்டர்கள் சாலையில் அமர்ந்து மறியல். நெல்லை மாநகராட்சிகள் சுய உதவிக் குழுக்கள் மூலம் பணி செய்து வரும் 523 தூய்மை பணியாளர்களுக்கு வேலை வழங்க மறுப்பு. கஞ்சி காய்ச்சும் போராட்டத்தை மாநகராட்சி வளாகத்திற்குள் துவக்கி போராட்டம் நடைபெற்று வருகிறது. கைத்தறி நெசவாளர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பில் மிகுந்த அக்கறை செலுத்தி வருகிறது தமிழக அரசு. ராமதாஸ் குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் ஆர். காந்தி விளக்கம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் விடிய விடிய லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை. கணக்கில் வராத பணம் கட்டுக்கட்டாக சிக்கியது குறிப்பிடத்தக்கது. சாலையோர கடைகளில் உணவு ருசியாக இருப்பதால் கடைகளை அகற்ற வேண்டாம், விபத்து ஏற்படாமல் கடைகளை ஒழுங்குபடுத்துங்கள் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்து சேதமடைந்ததற்கு மன்னிப்பு கோரின பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்த சிவாஜி சிலை 8 மாதத்தில் விழுந்து சிதறியதால் சர்ச்சை. வயநாடு நிலச்சரிவில் 58 பேருக்கு அரசு நிவாரண நிதி வழங்குவதில் சிக்கல். சட்ட ரீதியாக உரிமை கோர முடியாததால் 8 லட்சம் ரூபாய் நிறுத்தி வைப்பு. மேற்கு வங்க மாநிலத்தில் பரவலாக கனமழை பெய்ததால் மக்கள் பாதிப்பு. கல்கத்தா உள்ளிட்ட இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. தெலுங்கானாவில் திமிங்கலம் வடிவில் அமைக்கப்பட்ட புதிய வகை விமானம் ரெங்காரெட்டி விமான நிலையத்தில் தரையிறங்கியது குறிப்பிடத்தக்கது. குஜராத்தில் கொட்டி தீர்த்த கனமழையில் பதார் நதியில் அபாய அளவை கடந்த வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்கிறது குறிப்பிடத்தக்கது. தண்ணீர் குடியிருப்புகளை சூழ்ந்ததால் மக்கள் அவதி. வங்காதேசத்தில் மருத்துவ காரணங்களுக்காக குறைந்த அளவில் விசா அனுமதி, இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விளக்கம்.
சென்னை எழும்பூர் டு நாகர்கோயில் மற்றும் மதுரை டு பெங்களூரு இடையே புதிதாக வந்தே பாரத் ரயில் சேவை. தமிழகத்தில் மேலும் 2 வந்தே பாரத் ரயில் சேவை இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவக்கி வைக்கிறார். ஸ்டார்லைனர் விண்கலம் பூமியை நோக்கி பயணத்தை செப்டம்பர் 6ஆம் தேதி தொடங்கும். 6 மணி நேரம் பயணித்து விண்கலம் பூமியை அடுத்த நாள் அடையும் என நாசா தகவல். இரட்டை இலை சின்னம் பெற லஞ்சம் கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சுயேஷ் சந்திரசேகருக்கு ஜாமீன் டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு. பாகிஸ்தானுடன் தடையற்ற பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான காலம் முடிந்துவிட்டது, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். நமீபியாவில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக உணவுக்காக யானைகளை கொல்ல திட்டம். பசியால் வாடும் மக்களுக்கு உணவளிக்க காட்டு விலங்குகளை வேட்டையாடுவதை தவிர வேறு வழியில்லை என தகவல். போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் 3 நாள் போர் நிறுத்தம் இஸ்ரேல் ஒப்புதல். போர் இடைநிறுத்தத்துக்கு இஸ்ரேல் இராணுவம் மற்றும் ஹமாஸ் அமைப்பு சம்மதம். பெரு நாட்டில் நடைபெறும் U20 உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை ஆர்த்தி வெண்கலம். 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் சாதனை படைத்தார் ஆர்த்தி. பாரிஸ் பாராலிம்பிக் ஆடவர் 10 மீட்டர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவுக்கு வெள்ளிப்பதக்கம். இந்தியாவுக்கு ஒரே நாளில் ஒரு தங்கம் உள்பட 4 பதக்கங்கள். தங்கப்பதக்கம் வென்ற அவானி லஹாரா சொந்த ஊரில் கொண்டாட்டம். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 53,640க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 93 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.